இலவசம் இலவசம் என்று சொல்லி தமிழ்நாட்டு மக்களை இலவசத்தின் பக்கம் தள்ளிவிட்டு மாணவர்கள் படிக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு பல்வேறு இடங்களில் பூட்டு போடும் நிலையை உருவாக்கி இருக்கிறாரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அது குறித்து அன்னைக்கு பேச இருக்கிறோம், வாங்க போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக மதிப்பெண் சான்றிதழ் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி ஒரு துண்டு செய்தியாக நம்ம இந்த செய்தியை பார்க்க முடிஞ்சுது. அது குறித்து நம்ம விசாரிக்கும் பொழுது தான் தெரியுது, கடந்த மூன்று ஆண்டுகளாக மாணவர்கள் படித்து வெளியேறிவிட்டு மற்ற கல்வி படிக்கணும் அப்படின்னு சூழல் வந்தால் கூட இதுக்கு மதிப்பெண் சான்றிதழ் கொடுக்கணும். சென்னை பல்கலைக்கழகத்திலேருந்து மூன்று ஆண்டுகளாக கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் இந்த பல்கலைக்கழகத்தை கேள்வி எழுப்பும் பொழுது தர்றோம் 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 என்று சொல்லி காலதாமதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் வரலை, ஏன் கொடுக்கல அப்படின்னு நம்ம பல்கலைக்கழகத்தில் உள்ளவர்களை விசாரிக்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, எங்ககிட்ட நிதியே இல்லை அப்படின்னு. இது என்னடா அது, தமிழ்நாட்டில் கல்வியில் சிறந்த மாநிலத்துக்கு வந்த மிகப்பெரிய சிக்கலாக இருக்க, இந்தியாவிற்கே முன்னோடி நாங்கள் தான், இந்தியாவில் கல்விக்கு சிறந்த மாநிலம் தமிழ்நாடு தான் என்று மார்தட்டி கொண்டு கொண்டு இருக்கிற ஸ்டாலின் அவர்களுடைய மாநிலத்தில் இந்த நிலைமையா அப்படின்னு விசாரிக்கும் போது நமக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. என்னன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் அரசு மானியமாக கொடுக்க வேண்டிய தொகையை பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்கப்படலை. இது சென்னை பல்கலைக்கழகங்களில் மட்டும் கொடுக்கப்படலையா அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை காமராசர் பல்கலைக்கழகம்னு இருக்கு இல்லையா, அங்கே வந்து கிட்டத்தட்ட ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் மாணவர்கள் படித்து வெளியேறக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்குதுங்களா, கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் மாணவர்கள் மட்டுமே படிக்கக்கூடிய சூழல் உருவாகியிருக்கு. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கும் இந்த சிக்கல் இருக்கு, திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துக்கும் இந்த சிக்கல் இருக்கு, பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கும் இந்த சிக்கல் இருக்கு. இது மட்டுமல்ல, இந்த பல்கலைக்கழகங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் ஊழியர்களுக்கு ஊதியம் சரியாக கொடுக்க முடியவில்லை என்று பல்கலைக்கழகங்கள் சொல்லுது. அரசு தமிழ்நாட்டினுடைய கல்வியில முதல் மாநிலம் நாங்கள் தான் இந்தியாவிலே என்று இந்தியா முழுக்க மார்த்தட்டி கொள்கிறோம் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்வியில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்று திரைப்படத்தில் உள்ள நடிப்பவர்களை திரைத்துறையில் உள்ளவர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு இசை வெளியீட்டு விழாவை நடத்தியிருந்தார். அது ஏன்னா பல்கலைக்கழகம் ஒரு கல்வி சிறந்த மாநிலம் என்று சொல்லி கல்விக்கான ஒரு ஒரு மாநாடு எடுக்கக்கூடியதில் கல்வியில் சிறந்து முன்னேறியவர்களை கல்வி பேராசிரியர்களை கூப்பிட்டு வச்சு பேசி கல்வியில் இவ்வளோ திறமை வாய்ந்த நிலைகள் நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம், கல்வியில் இத்தனை மாணவர்கள் படிச்சிருக்காங்க, கல்வி சார்ந்த துறைகளில் இவ்வளோ மாற்றங்கள் நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம், இத்தனை மாணவர்கள் படித்திருக்கிறார்கள் என்று இந்த சூழலை உருவாக்கியிருக்கணும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா இசை வெளியீட்டு விழாவுக்கு ஒரு நாலு டைரக்டர்கள் வந்து பேசுவாங்க, ஒரு ரெண்டு நடிகர்கள் வந்து பேசுவாங்க, அப்போ சில காமெடிகள்லாம் பண்ணுவாங்க, நகைச்சுவை திறன்கள்லாம் காட்டுவாங்க. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டினுடைய கல்வி விழாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு இசை வெளியீட்டு விழா போல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நடத்தியிருந்தாங்க.
இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், படிக்கக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் என்று சொல்லி படிக்கக்கூடிய மாணவர்கள் கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதை சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சரியாக ஊதியம் கொடுக்கப்படலை. இப்போ இடைநிலை ஆசிரியர்கள் இருப்பாங்க, இப்போ இந்த ஒப்பந்த ஊழியர்கள் மாதிரியான ஆசிரியர்கள் அங்கே பணியாற்றுறாங்க, அவர்களுக்கெல்லாம் சரியாக ஊதியங்கள் கொடுக்கப்படலைன்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ ஒரு நான் படித்து முடிச்சுட்டேன் இந்த கல்லூரியில் அப்படின்னா, இங்கேருந்து வேற ஒரு படிப்பு மேற்படிப்பு படிக்கணும்னா எனக்கு இந்த மதிப்பெண் சான்றிதழ் வேணும். இப்போ இவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்கேன், இந்த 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 மதிப்பெண்ணில் நான் பா தேர்வடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால் தான் அந்த கல்லூரியில் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், மேல் படிப்பு நான் படிக்கலாம். கடந்த மூன்று ஆண்டுகளாக சென்னை பல்கலைக்கழகத்தில் கொடுக்க முடியலன்னா பெரிய அதிர்ச்சி தான். எல்லாவற்றைக்கும் இலவசம் இலவசம் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் M K Stalin அவர்கள் கொடுக்குறாரு, இலவச பேருந்து கொடுக்குறாரு, மருத்துவத்தில் பல திட்டங்களை கொடுக்குறோம் அப்படின்னு. அரசனுடைய கடமை சிறந்த மருத்துவம், சிறந்த கல்வி, இது அரசனுடைய அடிப்படை கடமை. இது வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டியது அடிப்படை உரிமை. இதை உறுதியாக மக்களுக்கு நாம் சரியானதாக கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஆனால் இலவச திட்டங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ எப்படி போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலையை விட்டு போன பிறகு ஊதியம் ஊதியம் கொடுக்கணும் இல்லையா, பிஎஃப்ன்ற சொல்லுவோம் இல்லையா, ஓய்வூதியம் கொடுக்கணும் இல்லையா, அந்த தொகையை எடுத்து எங்கே கொண்டு போய் செலவு பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ நூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த தொகையை கொண்டு போய் எந்த இலவசத்தில் கொண்டு போய் கொடுத்தாங்கன்னு தெரியல. அதை தாண்டி பெற்றோர்கள்லாம் போட்டு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக பல்கலைக்கழகம் டார்ச்சரை தாங்க முடியாமல் அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி பதினேழு கோடி ரூபாய் எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா மட்டும்தான் இப்போ ஒதுக்கியிருக்கு. இந்த தொகையை வச்சு கடந்த மூன்று ஆண்டுகளில் படித்து வெளியேறிய மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ் அடித்து கொடுப்பாங்களா, அதுக்கு இது போதுமா அப்படின்னு கேட்டோம்னா தெரியாது. நம்ம நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அரசு இலவசம் கொடுக்குது, எங்கேருந்து கொடுக்குது? இந்த கேள்வி நம்ம தொடர்ச்சியாக எழுப்பிக்கிட்டே இருக்கோம். அதற்கான பதில்கள் இது வரைக்கும் கொடுக்கப்படுவதில்லை. அரசு இங்கிருந்து வருமானத்தை ஈட்டி இந்த இலவசத்திற்கு கொடுக்குது, அல்லது இப்போ அரசு போக்குவரத்து இருக்குது, அங்கே பெண்களுக்கு இலவசம் அப்படின்னு சொல்லுது. இந்த பெண்களுக்கு இலவசம் கொடுக்கப்படுது இல்லையா, அந்த இலவசத்தினால வரக்கூடிய நட்
அரசுக்கு எப்படி நட்டம்? இப்போ ஒரு எப்படி நட்டம் நீங்கள் கேட்குறீங்கன்னா, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பேருந்தில் ஒரு ஐநூறு பேர் பயணிக்கிறாங்கன்னா இந்த ஐநூறு பேருக்கும் நீங்கள் இலவசம், பெண்கள் ஏறினா இலவசம் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறது இல்லை. அவர்களுக்கு சீட்டு கொடுக்குறீங்க, பயணச்சீட்டு கொடுக்குறீங்க, டிக்கெட்னு சொல்கிறோம் இல்லையா, அது கொடுக்குறோம். அந்த டிக்கெட் அடிக்கக்கூடிய காசாவது வருமானத்தில் ஈட்டப்படணும். அது எங்கேருந்து ஈட்டப்படுது? அந்த அரசு பேருந்து இயங்கக்கூடிய எரிபொருளுக்கான தொகையை எங்கேருந்து ஈட்டப்படுது? இப்போ இன்னொரு துறையிலேருந்து வருமானம் இருக்குது, அந்த துறையிலேருந்து ஈட்டி அதில் லாபம் இருக்குது, அந்த லாபத்தை இதில் கொடுத்து ஈட்டுகிறோமாயின்னா அது கிடையாது. படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னு பெருமையாக பேசிக்கிறீங்க. அந்த காசெல்லாம் எங்கே கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? திட்டமிட்டு அரசாங்கம் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குது.
அந்த ஆயிரம் ரூபாய் எங்கே வரும்னு தெரியல, அவங்க நல்லா தெரியும். இந்த வாலிப பயல்களுக்கு கொடுத்தீங்கன்னா இவன் கொண்டு போய் மதுபான கடையில் அதிகபட்சம் மூணு பேர் குடிப்பான் மாதம். நீங்கள் கொடுக்குன்ற காசில் மூணு பேர் கொடுக்க முடியும், மீதி இந்த தம்மு கும்மு வாங்கி செலவு பண்ணுவான். அவர்கள் திட்டமிட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஆயிரம் ரூபாய் இவங்கள்ட்ட கொடுத்தா இந்த காசை நம்ம ஒயின் ஷாப் மூலியமாக வாங்கிடலான்ற திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க. பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய காசு எப்படி வரும்னு உங்களுக்கு தெரியும். ஆக இந்த பக்கம் நாங்கள் இலவசத்தை தர்றோம் தர்றோம் தர்றோம்னு சொல்லி இந்த பக்கத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஒரு அரசு பள்ளிகளை மூடிருச்சு அரசாங்கம். இது யாருக்காவது தெரியுமானா தெரியாது. இதை தெரியப்படுத்தவும் அரசு விரும்பாது. ஏன்னா இந்த பக்கம் நான் உங்களுக்கு இலவசம் தர்றேன் இலவசம் தர்றேன் இலவசம் தர்றேன் என்று சொல்லி மக்களை மடைமாற்றி ஏமாற்றுகிறது. ஒரு பக்கம் இலவசம் அரசாங்கம் தருது, எல்லாவற்றையும் நமக்கு இலவசமாக கொடுக்குது, நல்லது செய்து என்று மக்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே அரசு பள்ளிக்கூடங்கள் தொடர்ச்சியாக மூடப்பட்டிருக்கிறது. அரசு பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ் அளிக்கப்படாமல் இருக்கிறது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அவமானம். ம் படித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் அளிக்க காசு இல்லைன்னா வெக்கக்கடா இல்லையா? என்ன தனியார் பல்கலைக்கழகங்களா? தனியார் பல்கலைக்கழகங்களில் அடிக்க முடியலன்னா அது அந்த நிர்வாகத்திறனை சார்ந்திருக்கு. அப்போ உங்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரியலையா? ஒரு ஒரு பல்கலைக்கழகம் முதல்ல சொன்னது மாதிரி தான் அரசனுடைய கடமை தன் தன் நாட்டு குடிமக்களை மருத்துவத்தில் மருத்துவத்தின் மூலமாக பாதுகாக்கக்கூடியது அரசனுடைய கடமை. தன் பிள்ளைகள் தன்னை அப்பா அப்பா என்று கூறிக்கொள்ளக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தன் பிள்ளைகளை இப்படியாப்பட்ட இலவசங்களை கொடுத்து கொடுத்து ஏமாற்றி அவர்களை ஒன்றுமில்லாத வேலையாக ஆக்குவதற்கான சில வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பிள்ளைகள் தான் அந்த பல்கலைக்கழகங்களை படித்து அடுத்த மேற்படிப்புக்கு போக முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தொடர்ச்சியாக இந்த நூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாயை நிலுவையில் நிறுத்தி வச்சுருக்கீங்க. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக சென்னை பல்கலைக்கழகங்களுக்கு நிதி ஒதுக்கப்படலை, நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஏழுலேருந்து மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திற்கு நிதி நிறுத்தப்பட்டுருச்சு அப்படின்றாங்க. இந்த நிதியெல்லாம் எங்கே போச்சு? இப்போ இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதியம் மானியங்கள் எங்கே போச்சு? மானியங்கள்லாம் நீங்கள் கொடுக்கணும். இந்த தொகையெல்லாம் எங்கே கொண்டு போய் செலவு பண்ணீங்க? மத்திய அரசு கொடுக்க வேண்டிய தொகை என்றால் இந்நேரம் பழி போட்டிருப்பீங்க, மத்திய அரசுகளுக்கு காசு தரல காசு தரல காசு தரல என்று. மத்திய அரசிடம் வாங்கக்கூடிய காசை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு பொதுவான பொதுவாக அரசாங்கம் சொன்னோம் இல்லையா, இலவசம் கொடுத்துட்டோம், காலை உணவு திட்டம் கொடுத்துட்டோம். இன்றைய வரைக்குமே காலையில் சாப்பிட்டு வர முடியாத நிலையில தான் நீங்கள் நாட்டு மக்களை வச்சுருக்கீங்க. அப்போ பட்டினிகளை இன்றைய வரைக்கும் உங்கள் மாநில அரசு செய்துக்கிட்டு இருக்கு, உங்கள் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆறாவது முறையாக திமுக ஆட்சி அரியணையில் ஏறி இருக்கு. இது வரைக்கும் ஏழை மக்களை ஏழையாகவே வைத்திருந்து அவர்களை பட்டினி போட்டு சாகக்கூடிய நிலையை தான் வச்சிருக்கு. அரசனுடைய வேலை என்னன்னா இளைஞர்களை சிறந்த முறையில் சிறந்த அளவில் படிக்க வச்சு சிறந்த வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறோம். எங்கள் பள்ளியிலிருந்து படித்தவர்கள் இந்தந்த நிறுவனங்களில் பெருநிறுவனங்களில் பணியாற்றுறாங்க, இதை கொடுத்து சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஒன்றா தமிழ்நாடு சிறந்த மாநிலம், எதோட சிறந்த மாநிலம்? இந்தியாவோட சிறந்த மாநிலம் நாங்கள் தான், இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக நாங்கள் தான் இருக்கிறோம். பொய் பிரச்சாரம் இல்லையா?
ஒரு ஒரு கல்வி விழா எடுத்து நடத்துறீங்க, அங்கே எத்தனை நீதியரசர்கள் அரசு பள்ளியிலிருந்து படித்த இத்தனை நீதியரசர்கள் இங்கே நீதியரசராக இருந்து பணியாற்றினாங்க, அவங்களுடைய கருத்தை சொல்லணும். இந்த அரசு பள்ளியிலிருந்து படித்தவர்கள் இத்தனை மாணவர்கள் தமிழ் தமிழ்நாட்டினுடைய அரசு மருத்துவமனையில் சிறந்த மருத்துவராக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் அந்த கல்வி விழாவில் பேசணும். சிறந்த மாணவர்கள் படித்து வெளிநாடுகளில் இத்தனை இடங்கள் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கோம் என்று மாணவர்களை சார்ந்த பேராசிரியர்கள், மிகச்சிறந்த பேராசிரியர்கள், ஆய்வு அறிஞர்களை கொண்டு போய் இங்கே நிறுத்தி இந்த கல்வி விழாவை நடத்திருக்கணும். அதை விட்டுட்டு மேம்போக்காக இந்தியாவுடைய மிகப்பெரிய மாநிலமாக, சிறந்த மாநிலமாக, இந்தியாவின் சிறந்த கல்வி மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு என்று சொல்லுங்க. அதை தாண்டி பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் இன்றைய வரைக்கும் நியமிக்கப்படாமல் இருக்கு. ஏன் நியமிக்கப்படாமல் இருக்குன்னா, இங்கே பல கோடி ரூபாய் கொடுத்தால்தான் இந்த துணைவேந்தர் பொறுப்பு கொடுக்க கொடுக்கப்படும். அப்போ இந்த துணைவேந்தர் இப்போ கோடி ரூபா கொடுத்து இப்போ லட்சங்களை தாண்டி நான் கோடி ரூபா ஒரு லஞ்சத்தை கொடுத்து நான் அந்த துணைவேந்தர் பொறுப்புக்கு வர்றேன்னா, கீழே உள்ள மற்ற துறைகளுக்கு ஆசிரியர் போடுறோம் இல்லையா, அது சும்மா ஒன்றும் போட மாட்டேன். நான் கோடி ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கேன், சும்மா போடுவேன்? நான் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுங்க அப்படின்னு. அதுலேயும் ஒரு சில துறைகளுக்கு ஆசிரியரே தேவையில்லை, இதுக்கெல்லாம் இந்த ஆசிரியர் தேவையில்லை என்ற பட்சம் இருந்தாலும் கூட ஒரு இருபது லட்சம் கொடுங்க, முப்பது லட்சம் கொடுங்க என்று சொல்லி வாங்கி கொண்டு அவர்களை பணி நியமித்தம் பண்ணிட்டு இவங்க போயிடுவாங்க. ஏன்னா இவன் ஒரு எண்பது லட்சம் ஒரு கோடி ரூபா கொடுத்து இந்த பொறுப்புக்கு வந்திருக்கான்ல, அப்போ இந்த பொறுப்பை என்ன பண்ணுவான், இந்த பொறுப்புக்கு வந்த உடனே என்ன பண்ணுவான், இந்த காசை வட்டியை சார்ந்த அதிக அளவுக்கு ஈட்டும். ஒரு கோடி ரூபா கொடுத்தாங்கன்னா ரெண்டு மூணு கோடி ரூபா சம்பாதிக்க வேண்டிய நிலையில தான் அவர்கள் அந்த நிலையில் இருப்பாங்க. அப்போ தொடர்ச்சியாக லஞ்சம் கொடுத்து அவன் லாபத்தை ஈட்டுவதற்கான வேலையை தான் பார்ப்பான ஒழிய மக்கள் சேவைக்கான வேலையை இதை பார்க்க மாட்டான். தொடர்ச்சியாக நீங்கள் மார்த்தட்டி கொள்ளாதீங்க, நாங்கள் வந்து கல்வியில் சிறந்த மாநிலம் சிறந்த மாநிலம் என்று பொய் சொல்வதை சற்றும் நிறுத்துங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களே. தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்களுக்கு உடனடியாக உரிய தொகையை கொடுத்து அவர்களுக்கான அந்த மதிப்பெண் சான்றிதழை அடித்து அச்சிட்டு அவர்கள் கையில் கொடுத்து அடுத்த கல்விக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க என்பதுதான். தொடர்ந்து அடுத்த பல்வேறு செய்திகளோடு உங்களோடு இணைகிறேன். நன்றி, வணக்கம்.